மகாலட்சுமியோட அருள் பரிபூரணமாக நமக்கு 100% கிடைக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்ல போகிற விஷயத்தை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சேமிப்பு அப்படின்றது நாம் பணத்தை எடுத்து சேமித்து வச்சாதான் சேமிப்பு அப்படின்றது கண்டிப்பாக கிடையாது. நாம் அன்றாட செய்கிற சில வேலைகளில் நாம் கொஞ்சம் பார்த்து பண்ணினா கூட கண்டிப்பாக நம்மளுடைய பணத்தை மிச்சப்படுத்தலாம். நாம் தினமுமே இறை வழிபாடு, பூஜை, பரிகாரம் இது எல்லாம் செஞ்சாதான் இறை அருள் கிடைக்கும் அப்படின்றது கிடையாது. நம்ம தினமுமே சில நல்ல பழக்க வழக்கங்களை கடைப்பிடிச்சாலே போதும், கண்டிப்பாக மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாக நமக்கு கிடைக்கும். நம்ம வீட்டில் நம்மள எல்லாருக்குமே நம்ம வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கணும், அவரோட அருளும் செல்வ செழிப்புகளும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம விரும்புவோம் இல்லையா? ஜோதிடத்தின்படி சில கிரகங்கள் நம்முடைய பழக்க வழக்கங்களையும் தீர்மானிக்கக்கூடியதாக இருக்குது. அதனால் நம்முடைய பழக்க வழக்கங்களை நமக்கான சுப இல்லை அசுப, அதாவது நல்ல விஷயங்களையும் தீய விஷயங்களையும் ஏற்படுத்துது சில சமயங்களில். ஸோ அந்த பழக்க வழக்கங்களில் நிறைய இருக்குது. ஆனால் நான் இன்றைக்கி சொல்ல போகிறது துணிகள் பற்றினது தான். அதாவது நம்ம சின்ன வயசில் பார்த்துருப்போம், காலையில் குளிப்பாங்க, எல்லோரும் எழுந்திரிச்சோடனே காலையில் குளிச்சுருவோம், அன்னைய துணியை அன்னைக்கே துவச்சி போட்டு காய வச்சுட்டு அன்னைக்கே மடித்து வச்சுருவோம் இல்லையா? ஆனால் இப்போ நிலைமையே வேறு. ஸோ முன்னாடி இருந்த மாதிரி எல்லாருமே வீட்டில் இருக்கிறதில்ல, எல்லாருக்குமே ஆஃபீஸ் இருக்குது, ஆஃபீஸ்க்கு போகணும். அது வேறு இல்லாமல் வாஷிங் மிஷினில் தான் இப்போ நாம் மேக்ஸிமம் எல்லாருமே வாஷிங் மிஷினில் தான் நாம் துணி துவைக்கிறோம். ஒரு 4-5 பேர் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது, வாஷிங் மிஷின் டெய்லியுமே போட்டு துணிகளை காய வச்சிடலாம். ஆனால் 2-3 பேர் வீட்டில் இருக்காங்க அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம், தினமுமே அது போடுறது வேஸ்ட்டு அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஸோ நாங்கள் 3 பேர் தான் இருக்கோம், இப்போ 4 பேர் ஆகிட்டோம். ஸோ 3 பேர் தான் இருக்கோம் அப்படின்றதுக்காக ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான் நான் வாஷிங் மிஷின் போடுவேன். அதே மாதிரி வாஷிங் மிஷின் சர்வீஸ் பண்ணுறவங்க சொன்னது என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ வாஷிங் மிஷின் போடுறீங்க அப்படின்னா அது லெவல் கொடுத்துருப்பாங்க இல்லையா, கடைசி லெவல் 6 இல்லை 7ன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த 7வது லெவலை கண்டிப்பாக போடாதீங்க, அதுக்கு முன்னாடி 6வது லெவல் வரைக்கும் போடுங்க, அதுக்கப்புறம் போடாதீங்க. ஏன் அப்படின்னா ட்ரம் சீக்கிரமாக போயிடும் அப்படின்னாங்க. அதாவது ரொம்ப ஃபுல்லாகி இருந்தால் சீக்கிரமாக ட்ரம் போயிடும் அப்படின்னாங்க. இப்போ நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்றதுக்காக வாரத்தில் ஒரு தடவை தான் போடுவேன். ஏன் அப்படின்னா ட்ரெஸ்ஸுகள் ஆக்சுவலி கொஞ்சம் நிறைய வச்சுக்கிறது எப்போவுமே ரொம்ப நல்லது. அதாவது முன்னாடியெல்லாம் ஒரு 2 செட்டு தான் வச்சுருப்போம் இல்லையா, பட் இப்போ அப்படி கிடையாது. குறைஞ்சது ஒரு 10வது இன்னர்ஸு கண்டிப்பாக வச்சுருப்போம். அதனால் நான் வாரத்தில் ஒரு நாள் தான் போடுறது. கண்டிப்பாக கரண்ட்டு மிச்சமாகும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான். இன்னொன்று என்ன அப்படின்னா, என்னோடய வாஷிங் மிஷின் சர்வீஸ் பண்ணுறவங்க அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, நீங்கள் அதாவது அந்த லெவல் வந்து அந்த 6 வரைக்கும் போட்டு நீங்கள் ஒரு 2-3 தடவை கூட போடலாம், தப்பு கிடையாது. ஆனால் அந்த லெவலை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் தினமுமே கொஞ்சம் தானே அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா கூட ஒன்று தண்ணி வேஸ்ட்டு, இன்னொன்று கரண்ட்டு கண்டிப்பாக அது செலவு தான் ஆகும் அப்படின்னாங்க. அதனால் நான் இதை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இன்னொன்று என்ன அப்படின்னா, சில நேரம் ஆஃபீஸில் கிளம்பும்போது அந்த வாஷிங் மிஷின் வந்து டக்குன்னு ஆஃப் ஆகிட்டா நம்ம துணியை காய வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தண்ணியை அதெல்லாம் மொண்டு மொண்டு ஊற்றுவாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதுனாலையும் ட்ரம்மு வந்து சீக்கிரம் போயிடும். அதே மாதிரி நீங்கள் ஒருவேளை இந்த வெள்ளை துணி, நான் வந்து அப்படி தான் பண்ணுவேன். வெள்ளை துணியை தனியாக அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஆளாக போட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷிங் மிஷினில் போடுவேன். ஸோ அந்த வாஷிங் மிஷினில் அந்த சோக் ஆப்ஷன் இருக்குது தான், ஆனால் நம்ம தனியாக ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நாம் வாஷிங் மிஷினில் போட்டு வாஷ் பண்ணிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவும் வேலை முடியும், கரண்ட்டும் கண்டிப்பாக சேவ் ஆகும். சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மேட் இருக்குது இல்லையா, அதாவது இந்த மிதியடி இருக்குது இல்லையா, அதை வந்து வாஷிங் மிஷினில் போட்டால் ஈஸியாக வேலை முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போடுறாங்க. ஸோ அந்த குட்டி குட்டி அழுக்குகள் கண்டிப்பாக நமக்கு கண்ணுக்கு தெரியாது, அது எல்லாமே அப்படியே அக்குமுலேட் ஆகி அதுவுமே வந்து ட்ரம்மு சீக்கிரம் போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் நான் கண்டிப்பாக அதை பண்ணுறதே கிடையாது. இன்னொன்று வந்து ஒரு 2-3 துணிகள் மட்டும் போட்டு வாஷிங் மிஷின் போட்டாலும் ட்ரம்மு வந்து போயிடும் அப்படின்னாங்க. ஸோ அதையுமே கண்டிப்பாக பண்ணாதீங்க. ஸோ நான் வந்து சாரீஸு இந்த டாப்ஸ் எல்லாமே வந்து கையில் தான் துவைக்கிறது, வாஷிங் மிஷினில் போடுறது கிடையாது. ஆனால் ட்ரையர் வந்து நான் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவேன். நாம் துவைச்சிட்டு அலசிட்டு அந்த பிழியிறோம் இல்லையா, அந்த பிழிஞ்ச மாதிரியே அப்படியே வாஷிங் மிஷினில் வச்சுட்டு நீங்கள் ட்ரையர் ஒரு 1 மினிட் போட்டுட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக ட்ரையர் ஆகிடும். இது வந்து துணிகளும் ஒன்றுமே ஆகாது, ரொம்பவுமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொன்று, வாஷிங் மிஷின் போட்டுட்டு அது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். ஆஃப் ஆன பிறகு கண்டிப்பாக சுவிட்ச் ஆஃப் பண்ணுங்கள், அதுதான் ரொம்பவுமே நல்லது வாஷிங் மிஷின் சேஃபாக இருக்கிறதுக்கு. ஏன் அப்படின்னா திடீர்னு வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் ஆகிடுச்சு அப்படின்னா அது வந்து டக்குன்னு போயிடும், அதனால தான். அடுத்தது அதில் இருக்கிற ஃபில்டர் கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு தடவை டூத் ப்ரஷ் வச்சு நல்லா க்ளீன் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா அதில் இருக்கிற டஸ்ட்டு மறுபடியும் அந்த வாஷிங் மிஷினில் போயிட்டு ட்ரம்முக்குள்ளே போயிட்டு ட்ரம்மு வந்து சீக்கிரமாக சர்வீஸ் பண்ண வேண்டி இருக்கும். வாஷிங் மிஷின் ப்ராப்ளம் அப்படின்னாவே சர்வீஸ்க்கு கூப்பிட்டாவே மினிமம் வந்து 5000 கேட்குறாங்க. ஒருவேளை ட்ரம்மு போயிடுச்சு அப்படின்னா வேறு மாற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ரேட்டை பார்த்தீங்க அப்படின்னாவே பேசாமல் நாங்கள் புது வாஷிங் மிஷினே வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? அதுக்காக தான் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இதுவுமே கூட இந்த ஃபாலோஸே கூட ஒரு வகையில் சேமிப்பு அப்படின்னு தான் நான் சொல்வேன். அடுத்தது நம்ம வீட்டில் நல்ல அதிர்வலைகள் உண்டாகி மகாலட்சுமி வாசம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாமா? ஸோ நம்ம வந்து துணிகள் வந்து அழுக்கு துணிகள் அதை வந்து நாம் அங்கங்கே போடக்கூடாது. அப்புறமா ஒன்றா எடுத்து கலெக்ட் பண்ணி நாம் வந்து வாஷ் பண்ணலாம் அப்படின்னு அழுக்கு துணிகளை கண்டிப்பாக நீங்கள் பாத்ரூமில் குளிக்க போகும்போது ஏதாவது ஒரு பேஸ்கெட் வச்சுக்கோங்க, அதில் போட்டுட்டு அதுக்கப்புறமா குளிங்க. மறுபடியும் அடுத்த நாள் வந்து அந்த அழுக்கு துணிகளை வாஷிங் மிஷினில் போட்டுட்டு அதுக்கப்புறமா குளிங்க. ரொட்டீனாக இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. துணிகளை அங்கங்கே போடக்கூடாது. சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சோஃபாவில் இருக்கும், கட்டிலில் இருக்கும், இந்த மாதிரிலாம் இருந்தாலும் அங்கே வந்து அந்த அழுக்குகள் ஃபார்ம் ஆகி ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் இல்லையா, இந்த ஸ்மெல்லில் மூதேவி வாசம் செய்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது அந்த துணிகளை வாஷிங் மிஷினில் போட்டுட்டு அது ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆகிடும். ஸோ ஆஃப் ஆன பிறகு அந்த துணிகளை உடனே எடுத்து உலர்த்தணும் அப்படின்வாங்க. அந்த துவைச்ச துணிகளை ரொம்ப நேரம் காய வைக்காமல் இருக்கக்கூடாது. அடுத்தது நம்ம காய வைக்கிறோம் இல்லையா துணி, அந்த ஒருவேளை தண்ணி ஒழுகிற மாதிரி வேறு ஏதாவது கையில் அலசி போட்டு தண்ணி ஒழுகிற மாதிரி இருந்தது அப்படின்னா அது போகிறவங்க வரவங்க மேலே கண்டிப்பாக அது படக்கூடாது. அந்த மாதிரி படுறது நமக்கு நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து சில பேர் வீட்டில் எத்தனை ரூம் இருக்கோ எல்லா ரூம்லேயுமே கொடி கட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அந்த கொடி கட்டி அதில் நிறைய துணிகள் தொங்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வீடு ஃபுல்லாகவுமே ஒரு ஒரு ரூம்லேயுமே அந்த மாதிரி துணிகள் தொங்க விடக்கூடாது அப்படின்னு வாங்க. ஏதோ ஒரு எமர்ஜென்சிக்கு இல்லை இப்போ நிறைய ஸ்டாண்டுகள் வருது, அந்த மாதிரி நீங்கள் ஸ்டாண்டு வச்சு யூஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் இந்த கொடி கட்டுறதை அவாய்ட் பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவுமே நல்லது. அடுத்தது துவைச்ச துணிகளை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு அது பாட்டுக்கு சோஃபா மேலே போட்டுரும். அது ஒரு 2 நாள் இருக்கும். அதுக்கப்புறமா டைம் கிடைக்கும் போது நம்ம மடித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டு அதாவது நம்ம உலர்த்துறோம் பார்த்தீங்களா, ஸோ அந்த உலர்த்தின துணி கூட வந்து காஞ்சிட்ட உடனே எடுத்துடணும். அது பாட்டுக்கு அப்படியே ஒரு 2 நாள் அப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு டைம் கிடைக்கும் போது எடுக்கிறது கண்டிப்பாக பண்ணக்கூடாது. உலர்ந்தின உடனே எடுத்துகிட்டு உடனே மடித்து வைக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஒருவேளை அந்த மாதிரி பண்ண முடியல அப்படின்னா ஏதாவது ஒரு இடத்துல அப்படியே ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து நீட்டாக மடித்து வைக்கிறது ரொம்பவுமே நல்லது. அலமாரியில் வந்து இந்த துணிகள் பார்க்குறதுக்கு எப்போவுமே நீட்டாக இருக்கணும். இன்னர்ஸ் தனியாக இருக்கணும், கர்ச்சீஃப் தனியாக இருக்கணும். இந்த மாதிரி தனித்தனியாக வைக்கிறது ரொம்ப நல்லது. அலமாரி பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கணும். இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். ஆக்சுவலி வாஷிங் மிஷினில் துணி போடும்போது இன்னர்ஸை எல்லாமே திருப்பி போட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லது. அதே மாதிரி காய வைக்கும் போது இந்த மாதிரி நைட்டிஸோ இல்லை வந்து இன்ஸ்கர்ட்டோ இல்லை டாப்ஸோ இது எல்லாமே திருப்பி காய வச்சோம் அப்படின்னா அது வந்து வெளுக்காமல் இருக்கும், ரொம்ப நாளைக்கு புதுசு மாதிரியே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்போவுமே இதுதான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இன்னொன்று எப்போவுமே நான் என்ன நினைப்பேன் தெரியுமா, நாம் மட்டும் வாழ்ந்து போயிடுறது கிடையாது. நம்முடைய அடுத்த தலைமுறை இதே பூமியில் நாம் இருந்த இடத்துல தான் அவங்க வாழ போகிறாங்க. ஸோ தண்ணியை வந்து நாம் பார்த்து பார்த்து செலவு பண்ணால் ரொம்பவுமே நல்லது. நார்மலாக நம்ம கையில் வாஷ் பண்ணுறதை விட வாஷிங் மிஷினில் வாஷ் பண்ணுறது தண்ணி கண்டிப்பாக எக்ஸஸ் ஆகும். அதனால தான் இந்த மாதிரி நான் பண்ணுறது. எங்கள் வீட்டில் சர்வெண்ட் ஒரு 2 மாதம் வச்சுருந்தோம். அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பாத்திரம் தேய்க்கும் போது அப்படியே குழாவை திருப்பி விட்டுட்டு அது பாட்டுக்கு ஓடிட்டே இருக்கும். நான் சொல்கிறது இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க, யூஸ் பண்ணும்போது மட்டும் தரங்க, மீதி டைமில் மூடி வச்சுருங்க அப்படின்னுவேன். என்னங்க நீங்கள் எல்லார் வீட்லேயுமே வந்து தண்ணியை தாராளமாக ஊற்றி கழுவு அப்படின்னு சொல்லுவாங்க, நீங்கள் என்ன எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்கட்டும்ங்க, மற்றவங்க எப்படி சொல்கிறாங்களோ தெரியாது, ஆனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக இங்கே இப்படி தான் பண்ணணும். ஏன் அப்படின்னா ஒன்று வீட்டுக்கும் நல்லது கிடையாது, நாட்டுக்கும் நல்லது கிடையாது அப்படின்னு நான் சொல்வேன்.
இன்னொரு விஷயம் சொல்லியே ஆகணும். இந்த மாதிரி நான் துணியெல்லாம் மடித்து அப்படி இப்படியே வைக்கும்போது என்னோடய பையன்கிட்ட சொல்வேன், கலைக்காமல் எடுத்துக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசில் நான் சொன்னது தான், அவ்வளோதாங்க. இது வரைக்கும் அவன் அதையே தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கான். ஸோ அவன் ரேக் பார்த்திங்கன்னா எப்போவுமே நீட்டாக இருக்கும். அப்போ தான் மடித்து வச்ச மாதிரியே இருக்கும். நாம் வந்து என்ன பண்ணுறோமோ அதை தான் நம்ம பசங்களும் பார்த்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நான் துணியெல்லாம் மடித்து வச்சுட்டு கடைசியாக என்னோடய பேரனோட ட்ரெஸ்ஸை மடிக்கும்போது எனக்கு மனசுக்குள்ளே ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம். என்னோடய பையனுக்கு அப்புறம் அவனோட பையனுக்கு அந்த குட்டி ட்ரெஸ்ஸை இப்போ நான் மடிக்கிறேன். அதனால் ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்தது. ஸோ அதை தான் அங்கங்கே வச்சுட்டு அதுக்கப்புறமா பூக்கள் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதையுமே எடுத்து வச்சுட்டு மல்லிப்பூ கட்டணும், பாத்திரம் தேய்ச்சிட்டு மல்லிப்பூ கட்டலாம் அப்படின்னு. மகாலட்சுமி நம்ம வீட்டில் வாசம் செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்களில் இதுவும் ஒன்று. நைட்டு வந்து கண்டிப்பாக கிச்சன் ரொம்ப நீட்டாக இருக்கணும். நம்ம சாப்பிட்ட பாத்திரங்கள் எல்லாம் அப்படியே போட்டு வைக்காமல் எல்லாமே வாஷ் பண்ணி வச்சிடணும். எங்கள் அத்தை சொல்லுவாங்க, அந்த ஸ்டவ் எல்லாம் க்ளீன் பண்ணுறோம் இல்லையா, க்ளீன் பண்ண பிறகு அந்த ஸ்டவ் வந்து அப்படியே வெறுமனே இருக்கக்கூடாது அப்படின்வாங்க. அது மேலே ஏதாவது ஒரு சும்மா சாதாரணமாக ஒரு பாத்திரம் வைக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு அந்த கிச்சன் டவல் இருக்குது இல்லையா, அதை போட்டு வைக்கணும் அப்படின்வாங்க. அதே மாதிரி நாலே நாலு சாதம் தண்ணி ஊற்றி கிண்ணத்தில் வைக்கணும் கம்பல்சரி. சமையல் ரூமில் நைட்டில் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னுவாங்க. முடிஞ்சால் கண்டிப்பாக இதையுமே ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உப்பு ஜாடியில் உப்பு வந்து எப்போவுமே ஃபுல்லாக இருக்கணும். அது வந்து கம்மி ஆகாமல் பார்த்துக்கோங்க. கல் உப்பாக இருந்தாலும் சரி, சால்ட்டாக இருந்தாலும் சரி, எப்போவுமே ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா வழித்து க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமா வேறு வந்து வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாதீங்க. வாங்கி எப்போவுமே வச்சுக்கோங்க. தீர தீர அப்படியே ஃபில் பண்ணிகிட்டே வாங்க. அப்போ தான் நம்ம வீட்டில் அந்த பண வளமுமே வந்து பெருகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது நம்மளுடைய குடும்ப தேவைக்காக ஜுவல்ஸை வந்து ப்ளஷ் பண்ணியிருப்போம். ஸோ அதை ரிலீஸ் பண்ணிவிட்டு வந்த உடனே மஞ்சள் தண்ணியில் நல்லா முக்கி எடுத்துட்டு ஒரு வெள்ளை துணியில் நல்லா மூட்டை கட்டிட்டு இந்த உப்பில் நல்லா முக்கி வச்சுருங்க. மேலே உப்பு இருக்கணும், நடுவில் அந்த ஜுவல் இருக்கணும், மேலே தெரியக்கூடாது. ஸோ அந்த மாதிரி முக்கி வச்சிங்க அப்படின்னாலும் திருப்பியும் அது வந்து நம்ம ப்ளஷ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி புது நகை வாங்கிட்டு வந்தாலும் இதே மாதிரி பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெள்ளை துணியில் இந்த மாதிரி மூட்டை கட்டி வச்சா இன்னுமே கூட அந்த தங்கம் வந்து பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை இதை பார்க்கும்போது யாருக்காவது அனுப்பினா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணினா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லாஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பண்ணினவங்க, நியூவாக கமெண்ட் பண்ணினவங்களுக்கும் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு thanks. Bye.